சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருக்கழுக்குன்றப் பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது. பசுத்தன்மை நீங்கப் பெற்ற ஆன்மாவுக்கு சத்குருவின் தரிசனம் மீண்டும் கிடைத்ததை இப்பகுதி காட்டுகிறது. இதை காட்சிப்பத்து என பழைய நூற்கள் குறிப்பிடுகின்றன. ஏழு பாடல்கள்தான் காணப்படுகின்றன.
பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும். துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோ வித்தூமேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாயே கழுக்குன்றிலே.
நல்லார் பொல்லார் என்ற வேறுபாடின்றி அருள் புரியும் திருப்பெருந்துறைப் பெருமானே, உன் திருநாமங்களை வாயாரச் சொல்லும் மெய்யன்பர்களுக்கு வருகின்ற துன்பங்களை நீக்கி இணையற்ற இன்ப வடிவாக இருப்பவனே, காயப்போடாத ஈர விதை முளையாத வண்ணம் என் பிறவியைத் துடைத்தாய். என் இரண்டு வினைகளும் ஒத்துப்போக நீயே வந்து திருக்கழுக்குன்றத்தில் உன்னுடைய எல்லை காண முடியாத ஞானாசிரிய கோலத்தை காட்டினாய்.
பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனேன் உனை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையாய வெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாயே கடுக்குன்றிலே. ஏ
வந்தி கொடுத்த பிட்டு கணக்கு நேராக வேண்டுமென்று தலையில் மண் சுமந்த திருப்பெருந்துறை பித்தனே, வினை போகங்களுக்குத் தக்கவாறு அவற்றை தொலைக்க உடம்பு கிடைத்தது. அந்த உடம்பை தக்கவாறு பயன்படுத்தி வராத வஞ்சகன் உன்னைச் சேரவில்லை. எல்லோரையும் ஒழுங்கு செய்பவனே, சிவலோகநாதனே, சிறு நாயை விட கீடான கொடுந்துன்ப வடிவான என்னையும் ஆண்டு கொள்வதற்காக நீ வந்து திருக்கழுக்குன்றத்தில் உன் திருமேனி காட்டியாட்கொண்டாய்.
மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெரும் துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலே இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பு இடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கலக்கமுற்றிருந்த என் கண்ணீரைத் துடைத்து கலக்கத்திற்கு காரணமான ஆணவ மலத்தின் ஆற்றலைக் கெடுத்த திருப்பெருந்துறையை விட்டு விலகினேன். வினைகளால் கெடுபவனாகிய நான் இனிமேல் என்ன விளையப் போகிறது என்று அறிய மாட்டேன். என் மனத்தில் வைப்பாக வைத்த நின் திருவடிகள் இரண்டையும் வைத்த இடத்தில் காணாமல் என் அறியாமையால் கலங்குகின்றேன். அப்படி கலங்கா வண்ணம் திருக்கழுக்குன்றத்திலே வந்து மீண்டும் திருவடி காட்டினாய். தொலைத்த திருவடியை கண்டுபிடித்து விட்டேன் அப்பனே.
பூண் ஒணாதது ஓர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் ஒணாதது ஓர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான் பேணுணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காண்உணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
உன்மேல் வேறு யாராலும் மேற்கொள்ள முடியாத பேரன்பு கொண்டேன். உன் திருவடிகள் என் மனத்தில் பொருந்த நாளெல்லாம் போற்றினேன். ஆனால் உன்னை வணங்கவும் உன் அடியான் என்னவும் சிவசின்னம் அணியவும் நாணப்பட்டேன். நாண வேண்டாதவற்றுக்கு நாணப்பட்டு துன்பம் என்னும் நடுக்கடலுள் அழுந்தினேன். உன் அருளால் வேறு யாராலும் பற்ற முடியாத திருப்பெருந்துறை தெப்பம் கிடைத்தது. அதை இறுகப் பற்றிக் கொண்டு செலுத்தினேன். கருவி கரணங்களால் காணற்கரிய நீ திருக்கோலத்தை திருக்கழுக்குன்றத்தில் காட்டி அருள் புரிந்தாய்.
கோலமேனி வராக குணம் ஆம் பெரும் துறை கொண்டலே. சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணியே ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே.
பன்றிக் குட்டிகளுக்கு பால் கொடுக்க வந்த அழகான தாய்ப்பன்றியே, திருப்பெருந்துறையில் நீர் அருந்த இறங்கிய எண்குணம் கொண்ட மேகமே, எந்த ஒழுங்கையும் அறியாத என் சிந்தையில் நிறைந்திருக்கும் அரிய முடிமணியே, உலகம் சாட்சியாக நான் உன்னை விரும்பிட என்னை விரும்பி யாவரும் காண எழுந்தருளிய பெருமானே, எல்லையற்ற நல்ல காலமே, உன்னை நான் காதலாகிக் கசிந்து ஓத நீ வந்து திருக்கழுக்குன்றத்தில் உன் திருவுருக்காட்டினாய்.
பேதம் இல்லது ஓர் கற்பு அளித்த பெருந்துறை பெருவெள்ளமே. ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலர் ஏதிலார் முன்னம் எல் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமை அற்ற தனி சரல் சரங்காம் என காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. ஏ.
உன்னையன்றி பிற தெய்வம் எண்ணாதபடி மாறுபடாத உறுதியான கற்பு நெறியை எனக்கு தந்த பெருந்துறை கருணை வெள்ளமே, உன்னை பிரியச் செய்தாய். அதனால் அயலார் பலவாறு குறை பேச அவர்களுக்கு முன்னால் இப்படி செய்து விட்டாய். இப்பொழுது மரணத்துக்கே மரணம் தருவதும் பொல்லாமையற்றதுமான ஒப்பற்ற உன் திருவடிகளே சரணம் என்று பிடித்து கொண்டு தீரா காதலால் உன்னை புகழ நீ வந்து திருக்கழுக்குன்றத்தில் உன் திருவடி காட்டினாய்.
இயக்கிமார் அறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கம் ஆயது ஓர் மும்மலப்பழ வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கு அறுத்து என்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்து என்னை கயக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய். அடியார் முன்னே வந்து காட்டினாயே கழுக்குன்றிலே.
உத்தரகோசமங்கையில் அறுபத்தி நான்கு இயக்கிமார்களுக்கும் தனக்குரிய எட்டு குணங்களும் அமையச் செய்த ஈசனே, அறிவை மயக்கும் மூன்று மலங்களும் பழைய வினையுமாகிய சேற்றில் நான் அழுந்திய போது வல்வினையின் தொடக்கருத்து என்னை ஆட்கொண்டு உன்னுடைய தூய்மையான மலரடி தந்து பிரிவினால் கொஞ்சம் கசக்க வைத்து அடியார்கள் முன்னிலையில் குருவடிவாக வந்து திருக்கழுக்குன்றில் திருமேனி காட்டி அருள் செய்தாய்.